ஸோ வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்வீட்டான போண்டா தான் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ அந்த ஸ்வீட் போண்டா செய்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு நம்ம செஞ்சிடலாம். பார்த்தீங்கன்னா ஒரு கப்பில் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு வாழைப்பழம், நம்ம 2 வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வெல்லம் தேவையான அளவு நம்ம வெல்லம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் சோடா மாவு. சோடா மாவு ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புசு புசுன்னு வரும் நம்மளுக்கு போண்டா போடும்போது. ஸோ இதுதான் நம்மளுக்கு ஸ்வீட் போண்டா செய்கிறதுக்கான தேவையான பொருட்கள். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கூடவே நம்ம கோதுமாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துன்னு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். கூடவே வெல்லத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, அப்புறம் சோடா மாவு சேர்த்துக்கலாம். போட்டு கையாலேயே நல்லா இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணிலாம் எதுவும் நம்ம சேர்க்க வேணாம். ஏன்னா வெல்லமே நம்ம கொஞ்சம் பிசையும் போது அதிலேயே தண்ணி இருக்கும். கொஞ்சம் வெல்லத்துலேயே நல்லா இந்த அளவுக்கு கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா இந்த பதத்தை வர அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க வாழைப்பழம், வெல்லம், கோதுமை, தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு அதை கூட கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிட்டு இந்த பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஸோ இப்போ நம்ம கரண்டியால் எடுத்து இந்த பதத்துக்கு வர மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். ஸோ அடுப்பில் வானலில் வச்சுட்டு நம்ம நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை போட வேண்டியதான் அதில். ஏன்னா ஒன்று ஒன்றாவே போட்டு எடுக்கலாம். ஏன்னா நம்ம 2-3 போட்டால் நல்லா ஒட்டிக்கும். ஏன்னா வாழைப்பழம் மைதா மாவுன்றதுனால. அதனால் கொஞ்சம் நல்லா செவக்கிற வழியை நம்ம நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். ஸோ நல்லா முன்ன பின்ன திருப்பி போட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். நல்லா கொஞ்சம் செவக்கிற வழியும் வேக விடணும். ஏன்னா நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஸோ இப்போ இதை நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஸோ ஒன்று ஒன்று போட்டு எடுக்கலாம். ஸோ நல்லா ஒரு பக்கம் வெந்த உடனே நம்ம அதை திருப்பி போட்டுக்கலாம். ஸோ நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்து பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
சுவையான போண்டா ரெடி நண்பர்களே, ஸ்வீட் போண்டா ரெடி நண்பர்களே. ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுறேங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஸோ நல்லா சுவையாக இருக்கும், நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஈவினிங்கில் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி. நன்றி, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.